இன்று தாய் திரு அவையானது புனித ஜோசப் பிக்னடெல்லி அவரை நினைவு கூறுகின்றது. இவர் இயேசு சபையை சார்ந்தவர். 1737ஆம் ஆண்டு ஸ்பெயின் உள்ள சர்கோசா என்னும் ஊரில் ஒரு பிரபு குடும்பத்தில் பிறந்தார். இயேசுவின் மீது அதிகமான நம்பிக்கை கொண்டிருந்தார். இந்த நம்பிக்கை இவருடைய வாழ்க்கையில் ஒரு குருவானவராக, ஒரு இறை பணியாளராக அர்ப்பணிக்க செய்தது. குருத்துவ பட்டத்திற்கு பிறகு தன்னுடைய சொந்த ஊரிலே ஏழை மக்களுக்கு மத்தியிலே தன்னுடைய பணியை தொடங்கினார். அந்த சமயத்தில்தான் இயேசு சபையானது ஒடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட 5000 இயேசு சபையினர் நாடு கடத்தப்பட்டார்கள். போர்த்துகல், பிரான்ஸ், பெல்ஜியம், இத்தாலி இந்த இடங்களிலிருந்தெல்லாம் இவர்கள் விரட்டப்பட்டார்கள். இதன் காரணமாக இவர்கள் மிகவும் அல்லலுற்று கடல் பயணம் செய்து பல நாடுகளுக்கு சென்றனர். கரையை அடைந்தனர். ஆனால் உள்ளே செல்ல அனுமதியை பெறவில்லை. இவ்வாறு அவர்கள் மிகவும் அல்லல்பட்டு கடல் பயணம் செய்து இறுதியாக ரஷ்யாவிலும் பெராவிலும் அவர்கள் சென்றடைந்தார்கள். அந்த தருணத்தில் தான் புனித ஜோசப் அங்கிருந்த இயேசு சபை பணியாளர்களுக்கு நம்பிக்கை கொடுத்தார். ஒடுக்கப்பட்ட தருணத்திலும் கடவுளுடைய பிரசன்னத்தை, வழிகாட்டுதலை உணர்ந்ததாக நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுத்தார். பின்னர் ரஷ்யாவில் இருந்த இயேசு சபையோடு தொடர்பு கொண்டு பர்மாவில் இயேசு சபையை உருவாக்கினார். நவ சன்னியாசிகளுக்கு பொறுப்பாளராக இவர் இருந்தார். நாளடைவில் இத்தாலியில் மறைமாநில தலைவராக இவர் இருந்தார். பொறுப்பேற்று மிகவும் சிறப்பாக சபையை வழிநடத்தினார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு 1811ஆம் ஆண்டு இவர் இறைவனடி சேர்ந்தார். அதன் பிறகு திருத்தந்தை ஏழாம் பத்திநாதர் மீண்டுமாய் இயேசு சபைக்கு உயிர் கொடுத்தார். ஒடுக்கப்பட்ட காலத்திலும் நம்பிக்கை தளராமல் இயேசுவின் உடன் பணியாளராக உலகெல்லாம் சென்று தன் பணியை செய்தார். இயேசுவின் மீது கொண்டிருந்த நம்பிக்கை அவர் இந்த பணியை செய்ய செய்தது. அவரும் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டார். எல்லா தருணங்களிலும் நம்பிக்கை கொண்ட மக்களாக இருக்க இன்று நாம் அழைக்கப்படுகின்றோம்.